வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
கோவையில் மட்டன் பிரியாணி தயாராகி கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை முறியடித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் Annamalai. தேர்தல் தேதி நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜகவுக்கு அதிக ஆதரவு இருப்பது kovai என்பதால் இங்கு நேரடியாகவே களம் இறங்கியுள்ளார் அக்கட்சியின் மாநில தலைவர் Annamalai. Annamalai கோவையில் போட்டியிடுவதாலேயே இந்த தொகுதி தேசிய அளவிலும் கவனத்தை பெற துவங்கிவிட்டது. Annamalai வருகையால் ஏற்பட்ட கடுமையான போட்டி காரணமாக மற்ற தொகுதியை விட இந்த தொகுதியில் பணமழைக்கும் பரிசு பொருட்களுக்கும் நிறைய வாய்ப்பு இருப்பதாகவே கூறப்படுகிறது. மேலும் திமுக மற்றும் அதிமுகவின் மொத்த குறியும் பாஜகவின் Annamalai யின் பக்கமே திரும்பியிருக்கிறது. வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுமே I am waiting என்று அவர் பெயரில் சேப்பு வட்டம் போட்டு டேக் செய்து kovai அதிமுக வேட்பாளர் பகிர்ந்த எக்ஸ் பதிவு பரபரப்பை கிளப்பியது. Annamalai தான் கொங்கு வேட்பாளர் என்றதுமே திமுகவின் அமைச்சர் trb raja தேர்தல் முடிந்ததும் பிரியாணி போடுகிறோம் என சொல்லியிருந்தோம். இப்போதுதான் செய்தி பார்த்தேன், மட்டன் பிரியாணி ரெடியாகின்றது, சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாகின்றது என்று ட்வீட் போட்டு சீண்டியிருந்தார். அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம், kovai என்பது SP Velumani என்ற மாபெரும் சிங்கத்தின் கோட்டை, இந்த சிங்கத்தின் கோட்டைக்குள் வந்து ஆடு சிக்கியுள்ளது என்று விமர்சித்திருந்தார். ஆனால் Annamalai யோ இதற்கெல்லாம் எந்த பதிலையும் சொல்லவில்லை, யாரையுமே விமர்சிக்கவில்லை. நேற்று கூட பல்லடம் பகுதியில் பிரச்சாரத்தில் Annamalai ஈடுபட்டிருந்தார். அப்போது விவசாயி ஒருவர் அன்பு பரிசாக ஆட்டுக்குட்டி ஒன்றை வழங்கினார். அதனை ஆசையோடு வாங்கினார் Annamalai. அந்த ஆட்டுக்குட்டியை தன்னுடைய கைகளில் ஏந்தி உற்று பார்த்தவர் குட்டியாடு என்பதால் அதனை தாயிடமே ஒப்படைத்து விடுங்கள் என்று விவசாயியிடம் சொன்னார். இதை கேட்டதுமே அங்கிருந்தோர் நெகிழ்ந்து விட்டார்கள். இந்த வீடியோவையும் பாஜகவினர் இணையத்தில் வைரலாக்கி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக Annamalai யை திமுகவினர் ஆட்டுக்குட்டி என்றே விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதிலும் ஐடி விங்கில் Annamalai குறித்த ட்விட்டாக இருந்தால் அவருடைய பெயருக்கு பதிலாக ஆட்டுக்குட்டி எமோஜியையே பதிவிட்டு வருகிறார்கள். மீம்ஸுகளிலும் Annamalai யுடன் ஆட்டுக்குட்டியின் படத்தை இணைத்து ட்ரோல் செய்வது வழக்கமாக உள்ளது. இதுநாள் வரை இது குறித்து Annamalai கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் தற்போது தன் மீதான விமர்சனங்களை பாசிட்டிவாக அணுகி திமுக அடித்த பந்தை திமுக பக்கமே திருப்பி அனுப்பியுள்ளது தொகுதி மக்களை கவனிக்க வைத்துள்ளது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.